யாருன்னு தெரியல. அந்த இடத்துல ரெண்டு பேர் வேற நின்றுட்டு இருக்காங்க. எனக்கு அதான் விட்டு போக பயமா இருக்கு. ஆ, போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்கு?
இங்க மயிலம் மயிலம்
இங்க பக்கத்துல இருக்கா? பாப்பா வீடு எங்கே பாப்பா இருக்கு? நீ பாட்டுக்கு ரோட்ல வர்ற. பாப்பா வீடு எங்கே இருக்குமா? இங்கயா? நீ பாட்டுக்கு ரோட்ல தனியா வர்ற. எங்கே கிளம்புறோம்? இது எந்த ஏரியா?
இதா உரக்கடன் சொல்லிக்கலாமா?
ஒரகடம். ஒரகடம் To Aranthangi.
உரக்கடத்துல கிளம்புறோம்.
ஃபர்ஸ்ட் அது என்னது?
First ride.
Ride இல்லடா, விலாகா?
Ah ah vlog, first vlog.
Travel vlog.
Ah
இது ஓடிச்சு.
எவ்வளோ உங்களுக்கு?
ஆயிரத்துல
ஆயிரம்
மூணு போட்டிருக்கா? சரி, டேங்க் ஃபுல் வரையும் போடுங்க.
இந்த சில்லறை கொடுத்துட்டு வீட்டில் வேற போகிறேன். போகிற அன்னைக்கு போட்டு போகலான்னு பார்த்தேன்.
கரெக்டாக தெரியுதாடா? அதில் தெரியுதா இல்லை தூக்கணுமா?
புரியுதா? ஆ, நான் ஓட்டிட்டு போகிற அன்னைக்கு நைட்டு ஃபில் பண்ணிட்டு போகலான்னு பார்த்தேன். ம், சரி.
இந்த இடம் வந்து
டேய், முதல்ல இருந்த மாதிரி இருக்க போகிற அக்கௌண்ட்டு.
இந்த முன்னாடி வாப்பா வாப்பா. ம்,
அது வண்டி தெரியணுமா?
பல்சர் எவ்வளோ வேணும் ஃபுல்லு டேங்க்கு?
ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட பிடிக்கும்.
ஐயா, நம்ம பங்கார் சொன்னார் பதினெட்டு லிட்டர் பிடிங்கன்னாரு.
அப்போ இதை ஓப்பன் பண்ண பர்ஸ் இருக்கும் பாரு, அதில் காசு இருக்கு. பேக் ஓப்பன் பண்ணு.
என்ன ஊருக்கு போகிறீங்க?
ம்,
என்ன ஊருக்கு போகிறீங்க?
என் பேக்கை மட்டும் இங்கிட்டு கொடு. கரெக்டாக தலை ஃபுல்லாக நிரம்ப நிரம்ப ஊற்றிருக்கு.
போதுமா?
ம், போதும் போதும் விடுங்க.
போதுமா? ஒன்று போடுவான்.
ஃபுல்லு தானடா அது. ஆ, ஏன் ஏ பேக்கை தூக்கி இதில் சொருடா. பேக்கை அவன் மடியில் வச்சுக்க. ஏய், டவுசர் போடாமல் வந்தது தப்பா போச்சியா? டவுசர் போடாமல் வந்தது தப்பா போச்சு. சரி மாச்சா, என்ன மாச்சு? என்னடா அது உண்மையா? அது எப்படி? ஆ, அந்த புள்ள வந்து ஒன்னைய பார்க்கல, அந்த மாஸ்க் போட்டிருக்கிறதுனால வித்தியாசமா இருக்கா, யாரா டெரரா இருக்கானேன்னு பாக்கு.
மாஸ்க்
எப்படி வச்சு பார்க்க எப்படி இருக்கு? ஏன் என்ன வெயில் தானே மாட்டேன், மணி ஆயிடுச்சு. கட்டப்பைய உள்ள மாற மாஸ்க் போடு, மாஸ்க் போடு, மாஸ்க் போடு,
வேற தூக்கிட்டு மாஸ்க் எடுக்கவா?
மாஸ்க் போட்டுக்கடா. என்ன
இல்ல இல்ல மாஸ்க் போட்டுக்கவா என்ன?
போடு. ஓ, இது அந்த மெயின் பைபாஸாடா? ஆடா, இங்க நம்ம ஏம்பல் வண்டி போகுது பாடுறா. காலையில ஒரு ரவுண்டு போறாங்க. மூஞ்ச பாரு, பிரைட்டா இருக்கு.
நான் பேசி விடுங்க.
என்ன பேசுறீங்க?
நாங்க இப்ப எங்க ஒரு இடத்துல சாப்பிட்றோம்
ம், ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு இருக்கோம். எத்தனை தாண்டிமா?
குழந்தை ரொம்ப நேரமா நிக்குதுங்க, தனியா ஒடியாருதுங்க, யாருன்னு தெரியல. அந்த இடத்துல ரெண்டு பேர் வேற நின்றுட்டு இருக்காங்க. எனக்கு அதான் விட்டு போக பயமா இருக்கு.
விட்டு போய்
ஆ போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்கு?
இங்க மயிலம் மயிலம்
இங்க பக்கத்துல இருக்கா? பாப்பா வீடு எங்க பாப்பா இருக்கு? நீ பாட்டுக்கு ரோட்ல வர்ற. பாப்பா வீடு எங்க இருக்குமா? இங்கயா? நீ பாட்டுக்கு ரோட்ல தனியா வர்ற. வீடு என்னடா இருக்கு? அங்க ஒரு ரெண்டு பேர் நிக்கிறாங்க தலைவா. அதான் நான் வண்டியை நிறுத்திட்டேன். ஒரு ரெண்டு ஆள் அந்த இடத்துல ரொம்ப நேரமா குழந்தைய போட்டு சுத்து போட்டுட்டு இருக்க மாதிரி நிக்கிறாங்க.
யாரு
யாருன்னு தெரியல. அதான் அந்த இடத்துக்கிட்ட
யாருன்னு தெரியாம நம்ம எங்க சார் எடுத்துன்னு ஆ
அதான் இந்த போலீஸ் ஃபோன் பண்ணேன். அவங்க ஏ என்னடா சொன்னா
யாரு?
பூத்து என்ன இருக்கு பாப்பா அப்படியா?
வா வா வீடுங்க வீடுங்க வீடு இங்கயா?
இல்ல எப்படி எப்படி ஹைவேல குழந்தைய விட்டு எப்படி இது போறாங்க ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. பச்சை பிள்ளையா இருக்கு, அந்த ஹைவேல விட்டு அவங்க போயிட்டு இருக்காங்க.
வீடு எங்கம்மா? அம்மா எங்க?
அப்பா இங்கமா இருக்கா? வீடு என்னமா இருக்கு?
இங்கயா வீடு?
ஏறு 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 ஏறு, நம்மளும் கூட போவோம். தலா தலா அது ரொம்ப தலைவா, நான் ஒரு கால் மணி நேரத்துக்கு மேல பாத்துக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல.
அம்மா இங்கயா இங்கயா?
நான் போகல.
இல்ல இல்ல சார் சார் போலீஸ் தான்.
போலீஸா? வணக்கம் வணக்கம் சார். அதே குழந்தை ரொம்ப நேரமா அந்த இடத்துல நிக்குது, இதுக்கு இதுக்கும் ஓடிக்கிட்டே இருக்கு.
இந்திக்காரங்கிறான் கேட்டு பாப்போமா. ஹிந்திக்காரங்க
இல்ல பக்கத்துல எதுவும்
சார் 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 இவங்க வந்து இந்த இந்த இதுங்க குப்பை குப்பை வரல ரோட்டில் அட்டை பாட்டிலு அந்த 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 அதான் இது
ஹிந்திக்காரங்க இல்லப்பா. மம்மி எங்க மம்மா, அம்மா எங்க அம்மா, அம்மா தான் தமிழ் தான் தெரிஞ்சுப்பா.
ஆ
அம்மா தெரியல,
தமிழ் தெரியுதா?
இல்லை சார், அங்கே சார் இருப்பாங்க. அந்த
இல்ல இப்ப நாங்கள் ஒன் நைன் எயிட்டுக்கு கால் பண்ணோம் சார்,
பாட்டில் போட்டுல
அவங்கெல்லாம் இல்லப்பா.
ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணோம். அவங்க என்ன பக்கத்துல இருக்க பேட்டர்ல விட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க.
அம்மா வீடு வீடு எங்க வீடு?
பாருங்க, அந்த பெட்ரோல் பக்கத்தில் இருக்குது.
ஆ
நாங்க ஒரு கால் மணி நேரம் இந்த இடத்துல நிக்கிறோம். குழந்தை அங்கே இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கு.
அப்படியா?
அது விட்டு போக மனசு வர மாட்டேங்குது.
ஆமா பொண்ணா.
ஆ அதான்
ஆ வண்டியில் இருக்கா?
ஒரு போட்டோ நான் குழந்தைய போட்டோ எடுத்துக்கலாமா?
வேணாம் வேணாம், அதான் நம்ம கூட போறோம்.
யோசிக்கல தம்பி, இறங்குனா அது கரெக்டா இருக்கணும். தெரியாம இறங்கக்கூடாது எந்த விஷயத்துலையும். தெரியாம நம்ம இறங்கவே கூடாது.
அம்மா எங்கன்னு கேட்டா தமிழ் தான் தெரியுது.
ஆ சரி சரி வா, மெதுவா வா, மெதுவா அப்படியே வா.
அம்மா எங்கன்னு கேட்டா காட்டுது கையா. பாத்து பாத்து வரலாம் வரலாம், போலீஸ் வரும். ஆ பெரியவரா
ஐயா
ஐயா வழி விடுப்பா.
ஒரு குழந்தை
வண்டி கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஆ அவங்க அம்மாவுக்கு ஹேண்டிகேப்பு. அவங்க எங்கன்னா வேலைக்கு கிளம்பி போயிருக்கோம்.
குழந்தைய இப்படி நடு ரோட்ல விடலாமா?
கன்னியாகுமரி பக்கத்துல ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு குழந்தை.
அந்த இடத்துல ஒரு ரெண்டு பேர் நிக்கிறாங்க ஆளுங்க. பா ரொம்ப நேரமா குழந்தைய பார்த்துக்கிட்டே இருக்காங்க மனுஷங்க.
கடை கூட இல்லை, ஒரு நாலு இட்லி வாங்கி கொடுக்கலான்னு
ஏன் விட்டுறீங்களா நீங்க? ஏன் வரவா? இங்க உள்ள ஆளு தானே? ஆ
அவங்க நிலம் அங்கதான் இருக்கு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அதே தனியா குழந்தை நிக்கல, எப்படி விட்டு போக முடியும்? போறது மனசு.
அவங்க அம்மா ஆண்டி கேப்பா தான் சொல்றாங்க. அம்மா ஆண்டி கேப்பா ரோடு அவங்க அப்பா எங்கேயோ வேலைக்கு போயிருப்பாரு போல, அது குழந்தை கூட இருந்துச்சு ரோட்டுக்கு அப்படின்னு.
ஆ வீடு என்னன்னு தெரியலையா?
வீடு இல்லைப்பா, அவங்க என்ன வேலை கொடுத்தா செய்வாங்க அப்படின்னு
ஐயா
கொடுமை இதெல்லாம் வந்து.
போய் காசு எதுவும் பார்த்து கொடுத்துருவோமா?
அங்கதான் இருப்பாங்க அவங்க.
பாப்பா வீட்டில் கொண்டு விட்டு போயிருவோமா?
உள்ள வீடு இல்லையா? உள்ள இருக்குதா? கூட்டு போடு.
ஏ ஒரு கால் மணி நேரமா ரெண்டு பேரும் என்ன நிக்கிறாங்க குழந்தை பக்கத்துல. எனக்கு போகவும் மனசு வரல.
வாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, வாங்க. இதுக்கப்புறம் சேஃப்டி ஆகும்.
எனக்கே அவங்க அப்பா இட்டுமா வருது சாராய கடை சொல்லிட்டு
ரொம்ப நன்றிப்பா.
போது போற அந்த பையன்.
நான் ஒரு நிமிஷம் வரேன்.
தமிழ்நாடு.
ஆ சரிங்க. ஆமாம், இப்போ கால் பண்ணியிருந்தேன் நான். அது இந்த ரோடு கடையில் தங்கியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க அவனோட பிள்ளையா, அவங்க அப்பாவோட அவங்க அப்பா வந்து ஹேண்டிகேப் தான்.
ஒப்படைச்சாச்சுன்னு சொல்லிடு.
அவங்க அப்பா இப்போ வேலைக்கு போனாங்க. ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் கொஞ்சம் இருந்தால் அனுப்பிச்சுட்டுமா?
டேய் ஒப்படைச்சாச்சுன்னு சொல்கிறான்.
இல்லை, ஒப்படைச்சாச்சு வீட்டில்.
போலீஸ், லோக்கல் போலீஸ் ஒருத்தர் வந்தாரு, அவங்கள்ட்ட ஒப்படைச்சாச்சுன்னு சொல்லு.
ஆ வரணும். லோக்கல் போலீஸ் ஒரு ஆள் வந்தார். ஆ அதான் அவங்கள்ட்ட கொடுத்து ஒரு ஆள் மா மாடு தலைவர் போட்டியில் வந்தார். அவர் கூட.
புரியல. இந்த மாதிரி இதெல்லாம் கேட்க முடியாது. அடிச்சு போறாங்க. நான் கேட்டுதான் இருக்கிறது. நம்ம போறோம்னா கரெக்டா இருக்கு. சும்மா ஏன் பேச கூடாது. அவங்க யாரும் டவுட்டா இருக்காங்க. அதுதான் வீடியோ எடுக்க பத்தி. நம்ம ஆளை பார்த்து காட்டுவாங்க, வீடியோ எடுக்க நம்ம பேசினா கரெக்டா இருக்கும்டா. ஏடா கூட பண்ண கூடாது. அது அவன் ஒரு கிடையாது கன்ஃபார்ம். ஒரு வேளை அவங்க நம்ம கூட நிக்கலாம், நம்ம பாட்டு நிக்கிறோம்ல. நம்ம கூட அந்த தெரிஞ்சு பேசணும். எந்த விஷயமா இருந்தாலும். ஏன் இங்க நம்ம யார் என்ன அவன் பாட்டுக்கு நான் கிடைக்கணும். நான் அது சின்ன படா. நான் மாஸ்க் போட்டு போய் வராங்கடா. திருச்சி மலைக்கோட்டை அதான் திருச்சி மலைக்கோட்டை.
அது அது சரி, அது அது ரைட்ண்ணா.
என்னது எங்கிட்ட எங்கிட்டா?
போதுமா?
அப்படியே வச்சுக்கோ.
சரிவா? ஆமா, முன்னாடி சர்க்கஸ் கூட்டம் வந்து எல்லாரும் பர்மன் மாத்திட்டேன். பர்மன் பாத்து மாத்திட்டேன். சர்க்கஸ் கூட்டம் வந்து அதுக்கப்புறம் பாத்தாங்க.
ஆமா பசங்க
போ போ போ, என்ன
ஏய் சாப்பிட வீட்டுக்கு
ஆ இல்ல, வீட்டுக்கு போய் ரெடியா இருக்கு.
இல்ல இல்ல ஆ
சரி என்ன ஓடி இருக்கா? பண்ணுமா தெரியுமா? சரி சரி சரி, சரி சரி சரி, போய் சரி போய் நான் போய்.
ஆமா நீ சொல்லையா வாங்க கரூர்ல கூட ஆ நீ போய் வாங்கி வீட்டு வீட்டுக்கு பண்றியா?
நீங்க ஸ்நாக்ஸ் ஆ அறுபது அந்த ஒருத்தர் இந்த உங்களுக்கு மியூசியம் போய் ஃப்ரூட்ஸ் அப்புறம் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே நேரா அக்கா பார்த்து அம்மா பார்த்து அதை பார்த்து என்ன அக்கா வீட்டுல இருக்கு, அம்மா வீட்டுல இருக்கு.
ஆ அவங்களாம் எங்க இருக்கான்? அப்புறம் என்ன?
அவங்க கரூர் நல்லா இருக்கு அந்த அளவுக்கு.
ஏன் ஆடலாங்க?
ஆறு வந்து அம்மா பண்ண முடியாது.
சவா
அது ஒண்ணும் இல்ல, அம்மா பண்ண பண்ண
ஏய் சரியான தாராடா. இதுவா போடோய்.
அண்ணா, எங்க இருக்கு? எங்க இருக்கு?
இந்த நேரம் வச்சா புரிஞ்சுக்கங்க.
எப்படி இருக்காங்க?
அதான்.